இந்தியா வந்துங்க உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நம்மளுடைய பெரிய பலம் தான் நூற்றி நாற்பது கோடி மக்கள். இதை விட மக்கள் தொகை எந்த அளவுக்கு சீனாவில் இருந்தால் கூட அது ஜனநாயக நாடு இல்லை. இந்தியாவுக்கு அப்புறம் ஜனநாயகம் இருக்கிற நாடுகளுடைய மக்கள் தொகை ரொம்ப கம்மி. அமெரிக்காவோ ரஷ்யாவோ தேர்தல் மூலமாக தங்கள் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதா ஜனநாயகம் சொல்கிறோம். அவங்க அங்கேருந்து மக்கள் தொகை கம்மி. அதாவது the largest democracy in the world, the largest market in the world, உலகத்தின் மிகப்பெரிய சந்தை இந்தியா தான். நீங்கள் ஒட்டுமொத்த ஐரோப்பாவை கூட்டினா கூட ஒரு இருபது கோடிக்கு மேலே மக்கள் தொகை வராது. ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, இத்தாலி எல்லாம் கூட்டினா கூட இருபதோ இருபத்தஞ்சு கோடியே வரும். ஒட்டுமொத்த அமெரிக்கா முப்பது கோடி கூட வரல. அப்போ அமெரிக்கா, ஐரோப்பா எல்லாம் சேர்த்தா கூட அறுபது கோடிக்குள்ளே நின்றும். நம்ம நாம் மட்டுமே நூற்றி நாற்பது கோடி இருக்கும்.
ஆமா.
அப்போ பெரிய சந்தை நம்ம சந்தை, பெரிய ஜனநாயக நாடு, நிறைய ஒரு ஒரு டைவர்சிட்டி இருக்கிற ஒரு பன்மை பன்மை சமுதாயம். இங்கே நிறைய மொழிகள், நிறைய வாழ்க்கை முறை, ஃபுட்டுன்னா ஆயிரக்கணக்கான வெரைட்டி, ட்ரெஸ்ஸுன்னா ஆயிரக்கணக்கான வெரைட்டி, வாழ்க்கை முறையில் ஆயிரக்கணக்கான வெரைட்டி, காடுன்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள் கடவுள்னு சொன்னால், இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு பன்மைத்தன்மை கொண்ட ஒரு நாடு. இன்றைக்கி உலகமெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த லெஃப்ட்டு தாட்டெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாகவும் கரைஞ்சி போய் ஒரு ரைட்டிஸ்ட் ஐடியாலஜி தான் இன்றைக்கி உலகமெல்லாம் வளர ஆரம்பிக்குது.
இல்லைங்க சார். இப்போ யூரோப்பெல்லாம் எடுத்துக்கோங்க, அங்க வந்துட்டு இஸ்லாம்.
அங்கேயே தான், அதான் யூரோப்பை தான் சொல்கிறேன், யூரோப்பை தான் சொல்கிறேன்.
ஆ.
நான் நான் சொல்கிற ரைட்டுன்றது கடவுள் இல்லை, நாஸ்திகம், கம்யூனிசம், சோசியலிசம் இதெல்லாம் பின்னால் போயிடுச்சு. இப்போ மக்களுக்கு மறுபடியும் ஆன்மீகத்தில் நம்பிக்கை வந்திருக்கு.
ம்.
இஸ்லாமிய நாடுகளில் இஸ்லாமில் நம்பிக்கை வந்திருக்கு. கிறிஸ்தவ நாடுகளில் கிறிஸ்தவ மதத்தின் மேல் நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
இப்போ புதிய தலைமுறை ஒன்று உருவாகிற தலைமுறை வந்து ரைட்டிஸ்ட் ஐடியாலஜிக்கு மாறுது. ரைட்டிசம் பேசுகிற கட்சிகள் ஆட்சிக்கு வருது இங்கெல்லாம். அந்த நாடு அதனுடைய சாவரனிட்டி இதை பற்றியெல்லாம் நேஷன் ஸ்டேட் கான்செப்டில் பேசுகிற தேசங்கள் வந்து இன்றைக்கி வந்து முன்னுக்கு வருது.
ம்ஹ்ம்.
அப்போது இந்தியாவுக்கு அந்த அடிப்படையில் ரொம்ப பெரிய முக்கியத்துவம் இருக்குது. நாமளும் அந்த சித்தாந்தத்தை பின்பற்றவங்க தான். இன்றைக்கி இஸ்லாம்லேயே நிறைய குளோபல் இஸ்லாமில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. இதையெல்லாம் ஆதரிக்கிற பல நாடுகள், ஆதரித்த பல நாடுகள் இன்றைக்கி அவங்கெல்லாம் மறுபரிசீலனை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் சரி வராது, இதில் ரிசல்ட் கிடைக்கல, இது இது வந்து உலகத்தை ஒரு அழிவு பாதை கொண்டு போகுது, இது ஒரு பெரிய பார்க்குறாங்க அப்படின்ட்டு அந்த அந்த ரேடிக்கல் இஸ்லாம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மடை மாற்றம் ஏற்பட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் இஸ்லா இஸ்லாம் வந்து எமர்ஜ் எமர்ஜ் ஏற்கனவே ஸ்பிரிச்சுவல் இஸ்லாம் இருக்குது, அது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக எமர்ஜ் ஆக ஆரம்பிக்குது. இப்படி நிறைய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதனால தான் இப்போ துபாயிலெல்லாம் இந்து கோயில் கட்டெல்லாம் அனுமதிக்கிறாங்க. சவுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கெடுபிடியான அந்த சட்டங்கள் எல்லாம் மாற்றி இப்போ கொஞ்சம் லிபரலைஸ்டு ஸ்கீமில் வந்திருக்கு. முன்னாடிலாம் அப்படி இல்லை, கெடுபிடியாக இருக்கும். மத்தியானம் பன்னெண்டே முக்காலுக்கு தொழுகைக்கு போகணுன்னா ரோட்டில் வந்து கவர்மெண்ட் அப்சர்வர்ஸ் நிற்பான். தொழுகைக்கு யாராவது போகலைன்னா பனிஷ்மெண்ட் கொடுத்துருவான். அவன் அங்கிட்டு கிட்ட நடந்துக்கிட்டு தான் வச்சுங்க கடை வீதிக்கு அந்த தொழுகை. இன்றைக்கி அதெல்லாம் இந்த இப்போ இருந்த மன்னர் எடுத்துட்டார். அப்போ அவங்க கொஞ்சம் லிபரலைஸ் பண்ணுறாங்க. அப்படி எல்லா இடத்துலையுமே ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது, அவன் த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிக்கிட்டு இருக்கு. அதில் இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய வலிமையான சூழல் இருக்குது. இப்போ நம்ம பக்கத்து நாடுகள்லாம் இந்தியாவை எதிர்பார்த்து இருக்கிறாங்க. இலங்கைக்கு நான் சமீபத்தில் போயிருந்தேன். இந்தியாவை தான் நிறைய எதிர்பார்க்குறாங்க, இந்தியாவை தான் கொண்டாடுறாங்க. இங்கே உள்ள தமிழர்கள் மாத்திரம் இல்லை, சிங்களர்களுமே.
சீனாவை அவங்க பெருசாக அவங்க ஒரு அவங்களுடைய வழிகாட்டுற தேசமாகவோ அவங்களுக்கான ஒரு பெரிய உதவி செய்கிற தேசமாகவோ அவங்க நினைக்கல,
அது ராஜபக்ஷ காலத்தோட முடிஞ்சதுங்களா?
எப்பயுமே இல்லை.
ம்.
இந்தியாவை தான் போற்றுறாங்க, மோடியை தான் பெரிய தலைவராக நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இலங்கை அதிபரை விட இந்தியாவின் மோடி மேலே தான் அன்பு அதிகமாக இருக்குது. அவங்க நாட்டு ஆட்சியாளரை விட இந்திய ஆட்சியாளர்கள் மேலே தான் அன்பு அதிகமாக இருக்குது.
என்ன ரீசன்?
இந்தியா தான் சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷனுங்க. இந்த ரீஜனில் இந்தியா தான் முக்கியமான நாடு. இது வரலாற்றுலேயே அப்படி தான் இருந்திருக்கு, இப்போ அப்படி தான் இருக்குது.